முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. குரு பூர்ணிமா என்றால் என்ன? குரு பூர்ணிமா என்பது முனிவர் வேத வியாசகருக்கான அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாளாகும். இந்த நன்னாளில்தான் வேத வியாசர் பிறந்ததாக நம்பப்படுகிறது. மேலும் இந்த திருநாள் வியாச பூர்ணிமா என்றும் அழைக்கப்படுகிறது. வேதவியாசர் ஒரு சிறந்த குருவாக கருதப்பட்டவர். மேலும் அவர் வேதங்களை 4 வகைகளாக பிரித்தவர். அதாவது வேதங்களை ரிக்வேதம், யதுர்வேதம், சாமவேதம் மற்றும் அதர்வண வேதம் என 4 பிரிவுகளாக வகைப்படுத்தியவர். உலகின் மிக நீளமான பிரம்மாண்ட காவியமான மகாபாரதத்தை எழுதியவரும் இவரே. சமஸ்கிருத வார்த்தை ஒரு பூர்ணிமா தினமானது ஆசிரியர்களும் ஆன்மீக தலைவர்களும் கௌரவிக்கும் நாளாகும். சமஸ்கிருத வார்த்தைகளான குரு 2 வேர்களை கொண்டுள்ளது. அதாவது கு என்பது இரு என்று பொருள் மற்றும் ரு என்பதன் அர்த்தம் இருளை அல்லது அறியாமையை நீக்குதல். அதாவது குருவானவர் நம்மை அறியாமையிலிருந்து விடுபட்டு நல்வழியை நமக்கு காட்டுகிறார். புத்தர்களுக்கும் குரு பூர்ணிமா மிகவும் முக்கியமான தினமாகும். இந்த நாளில் புத்தர் தனது முதல் பிரசங்கத்தை சார்நாத்தில் வழங்கினார். சமணர்களுக்கும் இந்த நாள் முக்கியமானது. குரு பூர்ணிமாவின் முக்கியத்துவம் மிக பெரிய முனிவரும் மகாபாரதத்தின் ஆசிரியருமான வேத வியாசரின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் குரு பூர்ணிமா விழா அனுசரிக்கப்படுகிறது. மகாபாரத காவியத்திலும் அவர் குரு முக்கிய நபராக விளங்கினார். மகாபாரதம் தவிர இவர் 8 இந்து புராணங்களும் எழுதியுள்ளனர். மேலும் வேதங்கள் 4ஐயும் திருத்தியுள்ளார். வேதவியாசரின் பிறந்த நாளை குரு பூர்ணிமாவாக மக்கள் கொண்டாடுவதற்கான காரணம் என்னவென்றால், வியாசர் பெரிய முனிவர் மட்டுமின்றி மிக சிறந்த ஆசிரியராகவும் திகழ்ந்தவர். அவரது குரு குலத்தில் படிக்கவும் அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ளவும் ஏராளமான மாணவர்கள் அங்கு சேர்ந்தனர். இந்த நாளில் மக்கள் அறிவு மற்றும் வழிகாட்டுதலை வழங்கியதற்கான அவர்களின் ஆசிரியர்களுக்கும் வழிகாட்டிகளுக்கும் மரியாதை செலுத்துகின்றனர். இதுதான் குரு பூர்ணிமாவின் மகிமையை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.